Hi guys, welcome to VALIMAI IAS ACADEMY. இன்னைக்கு செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு. இது எல்லாமே நம்மளோட 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியதான். மைக்ரோ டாபிக்கா நம்ம ஈச் அண்ட் எவ்ரி டாபிக்ஸை செக்ரிகேட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஏன் அப்படி பார்க்குறோம்னா, இந்த லெசன் நம்மளோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷனை பத்தி டெப்தா கொடுத்துருப்பாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி, அதாவது இந்த செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட இன்ஸ்டியூட்ல போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்கான கோர்சஸ்க்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு மோட்லையுமே நடக்குது. ஃபவுண்டேஷன் கோர்சஸ், அதாவது குரூப் 1 அண்ட் குரூப் 2க்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கான ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அண்ட் குரூப் 4க்கான ஃபவுண்டேஷன் கோர்ஸ் போகுது. வில்லிங் இருக்க கேண்டிடேட் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனை விசிட் பண்ணுங்க, அதுல எல்லா டீடைல்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க அசஸ் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், லிசன். இன்னைக்கு நம்ம பாக்குறது அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு. இது என்ன அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பத்தி பேசக்கூடிய பகுதி எப்படி பகுதி 2 குடியுரிமையை பத்தி பேசுது, பகுதி 3 அடிப்படை உரிமைகளை பத்தி பேசுதோம். அந்த மாதிரி பகுதி 3 எதை பத்தி பேசுச்சு? அடிப்படை உரிமைகளை பத்தி பேசுச்சா? சோ இங்க பகுதி 4 சட்டப்பிரிவு 36ல இருந்து 51 வரைக்கும், சட்டப்பிரிவு 36ல இருந்து 51 வரைக்கும் எதை பத்தி பேசுது? அரசு நெறிமுறை உறுத்தக்கூடிய கோட்பாடுகளை பத்தி பேசுது. ஓகேவா? சோ வழிகாட்டுதலின் அடிப்படையில இது 3 பிரிவுகளா பிரிக்கிறாங்க. என்னவா? 3 பெரும் பிரிவுகளா பிரிக்கிறாங்க. அதாவது சமதர்ம, காந்திய மற்றும் தாராள அறிவு சார்ந்தவை அப்படின்னு 3 கேட்டகரியா இந்த அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடை பிரிக்கிறாங்க. ஓகேவா? சோ இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயற்படுத்த முடியாது. இது ஜஸ்ட் அறிவுறுத்தல் மட்டும்தான், கட்டாயப்படுத்த முடியாது. ஓகே, லிசன். அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடு அப்படின்றது பகுதி 4 சட்டப்பிரிவு 36ல ஆரம்பிச்சு 51 வரைக்கும் அதை பத்தி பேசுதா? சோ இதை 3 முக்கிய பிரிவுகளா எடுத்துக்கிறாங்க. சமதர்ம, காந்திய, தாராள அறிவு சார்ந்தவை அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை ஜஸ்ட் அறிவுறுத்த தான் முடியுமே தவிர நம்மளால வலுக்கட்டாயம் படுத்த முடியாது. ஆனா இவை ஒரு நாட்டினை நிர்வகிக்க அவசியமான ஒரு விஷயம். ஒரு நாட்டை ரோல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம் இந்த அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடு. ஓகே, லிசன் கைஸ், சமுதாய நலனை மக்களுக்கு கொடுக்கிறது தான் இந்த அடிப்படை அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகளோட நோக்கம். சமுதாய நலன்களை மக்களுக்கு கொடுக்கறது தான் இதோட நோக்கம். நம்ம BR Ambedkar எப்படி அடிப்படை உரிமைகளை இதயம் மற்றும் ஆன்மான்னு சொன்னாரோ, அதே மாதிரி டாக்டர் BR Ambedkar அவர்கள் இந்திய அரசியல் அமைப்போட புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு இந்த அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடை சொல்றார். சரியா? இந்த ஏரியா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியம். ஓகேவா? இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாமே தரவா படிக்கிறது that is most important. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இந்த அரசு நெறிவுறுத்தக்கூடிய கோட்பாடுக்கும் அடிப்படை உரிமைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ அடிப்படை உரிமைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இதை எங்கிருந்து நம்ம எடுத்திருக்கோம்? அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல இருந்து எடுத்திருக்கோம். அமெரிக்க ஐக்கிய நாடுகளோட கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து எடுத்திருக்கோம். ஆனா இந்த அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு எங்க இருந்து எடுக்கிறோம்? அயர்லாந்துல இருந்து எடுத்திருக்கோம். அயர்லாந்தின் அரசியல் அமைப்புல இருந்து எடுத்திருக்கோம். அரசாங்கத்தால கூட அடிப்படை உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது, அதாவது நீட்டிக்கவோ முடியாது. அதே போல சுருக்கவும் நீக்கவும் முடியாது, சுருக்கவும் முடியாது. இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தலே. எவை? அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடு ஜஸ்ட் அறிவுறுத்தல் மட்டும்தான், கம்பல்ஷன் கிடையாது. அடிப்படை உரிமை அப்படின்னு எடுத்தீங்கன்னா நீதிமன்றத்தால செயற்படுத்த முடியும். ஆனா இந்த அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடு என்ன பண்ண முடியாது? நீதிமன்றத்தால செயல்படுத்த முடியாது. அடிப்படை உரிமை அப்படின்றது சட்ட ஒப்புதலை பெற்றவை. ஆனா அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடு தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றது. இதற்கு சட்ட ஒப்புதல் கிடையாது. புரியுதுங்களா? கவனிங்க. அடிப்படை உரிமை அப்படின்றது நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை மேலும் வலுப்படுத்தும். இந்த அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடு அப்படின்றது அரசு இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துது. அதாவது நெறிவுறுத்தும் கோட்பாடு சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துது. அடிப்படை உரிமைன்னு எடுத்தீங்கன்னா என்ன பண்றாங்க? நாட்டோட அரசியல் மற்றும் ஜனநாயகத்தை வலுப்படுத்துது. கிளியர் கைஸ்? உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கம்பல்சரி கமெண்ட் பண்ணுங்க. எப்படி அடிப்படை உரிமையில சொத்துரிமைய மாத்தும் போது, அதாவது சொத்துரிமையை அடிப்படை உரிமையில அந்த நீக்கி வேற இடத்துல வைக்கும் போது அமெண்ட்மெண்ட் நடந்துச்சோ, அதே மாதிரி இந்த அரசு வரிமுறை உறுத்தும் கோட்பாடிலையும் ஒரு திருத்தம் நடக்கும். என்ன திருத்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு, எப்போ 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அமெண்ட்மெண்ட், 86வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்போட பிரிவு 45 அப்படின்றது திருத்தப்படுது.
45 திருத்தப்பட்டு என்ன பண்றாங்க? பிரிவு 21 ஏவின் கீழே வைக்கிறாங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் அடிப்படை உரிமைகள்ல. ஸோ 21A தொடக்க கல்வி அடிப்படை உரிமையா சேர்க்கப்படுது. இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்வர மழலையர் கல்வியை என்ன பண்றாங்க? 6 வயதில் வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வழங்கணும் அப்படின்னு இந்த திருத்தமானது மேற்கொள்ளப்படுகிறது. ஓகேவா? அடிப்படை கல்விக்காக மாத்துறாங்க. கிளியர் கைஸ்? இந்த அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு அப்படின்றது ரொம்ப சின்ன டாபிக் தான். இதுல அதிகமான ஃபேக்சுவல் டேட்டாஸ் கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. லிசன், இதுல இருக்கக்கூடிய முக்கியமான 3 or 4 பாயிண்ட்ஸை நீங்க கம்பல்சரி பார்த்துக்கோங்க. இதுல இருந்து எல்லாமே கண்டிப்பா கொஸ்டின் வரும். ஓகே, இது ரிலவெண்டா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய அகாடமியில போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மோட்ல கோர்சஸ் போயிட்டு இருக்கு. அட்மிஷன்ஸ் ஓப்பனிங்ல இருக்கு. ஸோ ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனை விசிட் பண்ணுங்க, தேவைப்படுறவங்க அசஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.